பனிரெண்டு அடி உயர நரசிம்மர் குடவரை கோவில் எங்கு உள்ளது தெரியுமா? நாமக்கல் நகரில் சுமார் இருநூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரமுள்ள நாமகிரி ஒற்றைக்கல் மலையில் அமைந்துள்ள குடவரை நரசிம்ம சிம்மர் திருக்கோவிலில்தான் ஒரு பாறையை குடைந்து லட்சுமி நரசிம்மர் பனிரெண்டு அடி உயரத்தில் தத்ரூபமாக காட்சியளிப்பதாக சொல்லப்படுதுங்க. சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு அதியேந்திர குணசீல பல்லவனால் கட்டப்பட்ட இக்கோவிலில் லட்சுமி நரசிம்மர், நாமகிரி தாயார் மற்றும் லட்சுமி நாராயணன் ஆகியோர் மூலவராக அமைந்துள்ளதாகவும், இதில் நரசிம்மர் கம்பீரமாக பெரிய சிம்மாசனம் மீது அமர்ந்துள்ளதாகவும், அருகில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராகவும் திரிவிக்கிரமர், வராகர், வாமனர், ஆனந்த நாராயணர் ஆகியோர் நரசிம்மரின் இரு பக்கங்களில் காட்சியளிப்பதாக சொல்லப்படுது. மகாலட்சுமி தாயார் நாமத்தை சுரணை செய்து ஏற்பட்ட கிரியானது நாமகிரி என்று இவ்வூரை அழைக்கப்பட்டதாகவும் அதுவே நாமக்கல் என்று நாளடைவில் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதோட ஃபுல் வீடியோ ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி Oru Kadhai Solatuma யூடியூப்ல மறக்காம பாருங்க.